வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம் வாழ்வில் வளம் பெற்று வாழ அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழிலிருந்து ஒரு நூற்றி எட்டு திருப்புகழ் முத்து முத்தாக எடுத்து சீர்பிரிக்கப்பட்டு பதிக்கப்பட்டுள்ளது இந்த புத்தகம்ங்க. இந்த திருப்புகழ் புத்தகத்துல முருகப்பெருமான் நம்மிடம் நேரடியாக வந்து பேசுவார். எப்படிமா அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்க ரொம்ப கஷ்டத்தோட இருக்கீங்க அப்படின்னும் போது யார்கிட்ட புலம்புவீங்க? முருகப்பெருமானிடம் புலம்புவீங்களா? முருகா நீ எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லுப்பா, அப்பதான் என் மனசு கொஞ்சம் தெம்பாகும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த புத்தகம் உங்க கையில இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முருகரை மனசார நினைச்சுக்கிட்டே ரேண்டமாக ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணுங்க. உங்களுடைய கவலைக்கு பதில் சொல்லும் வகையில் முருகப்பெருமான் நேரடியாக உங்களிடம் பேசுவார். எப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு திருப்புகழ் படித்தா அதனுடைய விளக்கம் என்னன்னு நமக்கு தெரியணும், கட்டாயமாக தெரியணும். அந்த விளக்கத்தை
நாம் ஒரு திருப்புகழ் படிக்கிறோன்னா அதோடைய பலன் தெரிஞ்சு படிக்கிறது ரொம்ப விசேஷம் இல்லையா? அந்த பலனை நமக்கு ஒரு வரியில் மேலே ஹெட்லைனை தெரிஞ்சால் உடனே எடுத்து உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்பவே ஏதுவாக இருக்கும். சகல நன்மை பெற்று பெருவாழ்வு வாழவும், கடன் பிரச்சனை தீரவும், பதவி உயர்வு கிடைக்கவும், மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெறவும், அற்புத வாழ்வு பெறவும், முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கவும், இந்த ஒரு திருப்புகழ் படிக்கிறதன் மூலமாக ஆயிரத்தி இரநூறு திருப்புகழ் படித்த பலன் கிடைக்கவும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போலாங்க. முருகப்பெருமானின் அருள் நிறைந்த அமுதமான திருப்புகழ் புத்தகம் உங்கள் கையில் இல்லைன்னா எப்படி?
அநேகமான மக்கள் வந்து வாங்கினதும் முதல்ல எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்ததும் முருகப்பெருமான் என்னோட மனசில் இருந்ததுக்கு அழகாக தெளிவாக பதில் கொடுத்துருக்காரு அப்படின்னு எத்தனையோ மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதோட இந்த புத்தகத்தில் வெறும் நூற்றி எட்டு திருப்புகழ் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா கிடையாதுங்க. முருகப்பெருமான் நேரில் வந்து காட்சி கொடுத்தது இந்த கலியுகத்தில் யாருக்கு? பாம்பன் ஐயாவுக்கு இல்லையா? பாம்பன் ஐயா எழுதிய ஆறு எழுத்து உண்மை என்ற அற்புதமான மந்திரமும் இது உள்ள இருக்கு. பஞ்சாமிர்த வண்ணமும் சீர்பிரிக்கப்பட்டு கொடுத்துள்ளது.
வரகவி சுப்பிரமணியார் அருளிய வேல் வணக்கம், அதாவது ஆறுபடை வீட்டுக்குமே வேல் வணக்கம் என்ற மந்திரம் உண்டு. அதை படிச்சிருக்கீங்களா?
இவ்வளோ அற்புதம் வாய்ந்த இந்த புத்தகம் நம்மிடம் இல்லைனா எப்படி? முருகன் நேரடியாக நம்மிடம் வந்து பேசணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இந்த புத்தகம் நீங்க வாங்கிக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சாய்ராம்.